அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் செல்வம் நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று எழுபத்து இரண்டு. தெளியுங்கள், தெளிந்த பின் கலங்காதீர்கள். தேற்ற தெளிமீன் தெளிந்தீர் கலங்கன்மின் ஆற்று பெருக்கீர் கலக்கி மலக்காதே மாற்றி களைவீர் மருத்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலுமாமே. தேற்ற தெளிமீன் தெளிந்தீர் கலங்கன்மின் ஆற்று பெருக்கீர் கலக்கி மலக்காதே மாற்றி களைவீர் மருத்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலுமாமே. பாடலின் விளக்கம்: செல்வம் நிலையானதில்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். தெளிந்த பின் மீண்டும் மனக்குழப்பம் அடையாதீர்கள். ஆற்று வெள்ளம் போல் செல்வம் வந்து சேர்ந்தாலும் மனம் மயங்கி விடாதீர்கள். பணத்தினால் ஏற்படக்கூடிய மனமாற்றத்தை மறுத்தால் மனம் தெளியும். மேலும் நம் வாழ்நாளின் இறுதியில் யமன் வந்து கூப்பிடும்போது செல்வத்தின் மேலுள்ள பற்றை கடந்து செல்ல முடியும். பணத்தின் மேலே மிகவும் ஆசை வைத்துவிட்டால் கடைசியில் சாவு என்பது மிகவும் துன்பமானதாக இருக்கும். திருச்சிற்றம்பலம்.